Hi friends, Ayyappan Nivetha YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன வீடியோனா, இன்றைக்கி மாசி பௌர்ணமியில், அதனால நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம். சமயபுரம் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், போய் சாமியை பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். வாங்க சாமி கும்பிட்றத காட்டுறேன், கோயிலை காட்டுறேன் வாங்க.
போங்க, நடங்க வேகமா. எங்க அப்பா? போங்க போங்க, நேரம் ஆச்சு. சாமியை பார்த்தோம்னா வேலை.
எப்பா உன் செல்லை வாங்கி வச்சுக்கப்பா.
ஒரு சண்டை இல்லையா? ஏய், வந்து சண்டை எடுத்துட்டேன். சண்டை எடுத்தோம்லாமா? அந்த பொம்பளை செஞ்ச வேலை.
தருணா இங்க வா, அம்மாட்ட வா. இந்த சாமி கும்பிட்டு வெளியே வர்றாங்களே, இவங்க தான் எங்கள் பெரிய அத்தை. இது என்னோட தங்கச்சி, அது தங்கச்சி பையன், இந்த என் பையன் தருண். இந்த பின்னாடி அப்பா, அப்பா, இது அப்பா, இது எங்கள் அத்தை, இது எங்கள் அத்தை. எங்க எங்கள் அம்மா காணோம். இது பெரிய அத்தை, இது வந்து லாஸ்ட் அத்தை, மூணு அத்தையில லாஸ்ட் அத்தை. இது எங்கள் அப்பா. இல்ல லாஸ்ட் லாஸ்ட் லாஸ்ட்.
இதுதான் எங்கள் அம்மா, இது அத்தை, இதுதான் எங்கள் அத்தை, அண்ணன் பையன் தர ஹர்ஷனே இங்கே பா. ஆ ஆமால, எங்களை வளவி சாமி கும்பிட்டுட்டோம். கூட்டம் பயங்கர கூட்டம். கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. நல்லா தரிசனம். கூட்டத்தை பாருங்க. வாங்க வாங்க.